உய்யும் வழியொன்றும் காணாமல் உன் கழல்களே சரணம் சரணம் என்று உன்னிடம் புகலடைந்தோம் என்று முன்னைய பாசுரத்தில் திருவாய்ப்பாடி பெண்கள் கண்ணனை சரணடைந்த திறத்தினை கண்டோம். இந்த 21ஆம் திருப்பாசுரத்தில் கண்ணனுடைய கணக்கிலடங்காத ஆற்றலினையும் அரும் பண்புகளையும் தொகுத்து கூறுகிறார்கள் அவர்கள். இடமகன்றை பெரிய உலகமே நம்முடையது என்ற தருக்கில் திரிந்த அரசர்கள் அந்த தருக்கு நீங்க பெற்றவர்களாய் உன் பள்ளி அறையில் நீ படுத்து கொண்டிருக்கும் கட்டிலுக்கு அருகில் கூட்டமாக கூடியிருப்பது போல் நாங்களும் உன் திருக்கல்யாண குணங்களில் ஈடுபட்டு தோய்ந்து எங்கள் சொந்த அபிமானம் நீங்க பெற்றவர்களாய் உன்னிடம் வந்து சேர்ந்தோம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். இந்த 22ஆம் பாசுரத்தில் அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூப்போலே செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று கூறுகிறார்கள் கோதை நாச்சியார். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கமிருப்பார் போல் வந்து தலை பெய்தோம். இவ்வாறு தங்கள் செருக்கு நீங்கியவர்கள் இறைவன் உலகை எட்டுவார்கள் என்னும் பொருள்பட திருவள்ளுவர் பெருமானும் கூறியதை நாம் இப்பொழுது நினைவு கூர்வோம். யான் எனது என்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த உலகம் போம் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். கிண்கிணியின் வாய் போல சிறிதே மலர்ந்திருக்கும் தாமரை பூ போல விளங்குகின்ற உன்னுடைய திருமுகத்திலே இருந்து அருள்பாலிக்கும் உன்னுடைய செக்க சிவந்த கண்கள் ஒரு சிறிதேனும் எங்கள் மேலே விழியாவோ? அவ்வாறு விழித்தால் அது ஆகாதோ என்று கண்ணனுடைய கருணை கண்கள் தங்கள் மேல் பதிய வேண்டும் என்று இறங்கி ஏங்கி கேட்டுக்கொள்கிறார்கள். கிங்கினி வாய் செய்த தாமரை பூப்போலே செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ என்று சொல்கிறார்கள். இவ்வாறு இறந்து கேட்டும் கண்ணன் சிறிது கூட கருணை காட்டவில்லையே. சந்திரனும் சூரியனும் ஒரு சேர உதித்தது போல் உன்னுடைய அழகை கண்டு திளைக்கும் எங்களை நோக்கி கண்கள் இரண்டனையும் கொண்டு கருணை காட்டுவாயாகில் எங்களை நீ கண்ணெடுத்தும் பார்க்கவில்லை என்ற சாபம் தொலைந்து நாங்களும் உய்வோம் என்று திருவாய்ப்பாடி பெண்கள் முத்தாய்ப்பாக பேசுகிறார்கள். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய் என்று கூறுகிறார்கள். இங்கு திங்களும் ஆதித்யனும் என்று ஒரே அடியில் முரண்பட்ட இரு பொருள்களை இடம்பெற செய்திருப்பது முரண் தொடை நயமாகும்.
சந்திரனும் சூரியனும் கண்ணனின் இரு கண்களாக இங்கே காட்டப்படுகின்றன. அவன் கண்களில் வெப்பமும் உண்டு, தட்பமும் உண்டு என்பதனை இது புலப்படுத்துகிறது. மாற்றார் அவன் கண் வெப்பத்தால் தொலைகிறார்கள், அவனது அடியார் அவன் தட்பத்தால் குளிர்ந்து மகிழ்கிறார்கள். இவ்வாறு இந்த திருப்பாசுரத்தில் கண்ணன் மீது காதல் மீதுரப் பெற்ற திருவாய்ப்பாடி பெண்கள் அவனை வாழ்த்துவதே தங்களுடைய வாழ்வாக அமைகிறது என்பதனை புலப்படுத்தி இருக்க காணலாம். இந்த சிறு விளக்கத்தோடு இன்றைய 22ஆம் பாசுரத்தை முடிக்கிறோம். நாளை மீண்டும் மாரி மலைமுழிஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கத்தை காண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.